நகரத்தில் வாழ்க்கை. பண்டை காலத்தில் மெசொப்பொத்தாமியாவில் உள்ள ஒரு நகரமான ஊர் இல் ஆபிராம் என்ற மனிதர் வாழ்ந்தார். அவர் வளமுடையவனாக இருந்தார். மாடு, ஆடு, வேலைக்காரர்கள் மற்றும் அவரது மனைவி சாராய் அவரோடு இருந்தாள். மக்கள் விக்கிரகங்களுக்கு வேண்டி தொழுது கொண்டிருப்பது. ஆபிராம் மேலே பார்க்கிறார், அமைதியுடன் நின்று கொண்டிருக்கிறார். அந்த ஊர் முழுவதும் போல ஃபால்ஸ் கடவுள்களை வழிபட்டாலும் ஆபிராம் மட்டும் உண்மையான தேவனை நம்பினார். தேவனுடைய அழைப்பு: உன் நாடையும் உன் உறவினரையும் உன் தந்தையின் வீடும் விட்டு விலகி நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ. நான் உன்னை ஒரு பெரிய ஜாதியாக ஆக்குவேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உன் பெயர் பெரியதாகும். உன் மூலமாக பூமியின் எல்லா குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படுவர். ஆபிராம் எந்த ஊருக்கு போகிறார் என்பதையும் கூட அறியாமல் தேவனுடைய வாக்குறுதிகளை நம்பினார். பயணம் தொடங்குகிறது. ஆபிராம் எழுபத்தி அஞ்சு வயதான போது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து தனது